ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள் எழுதிய பந்தங்களின் தொடர்ச்சியை தான் பார்க்க போறீங்க. ஏன்னா நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பந்தங்களை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இன்று மீதமுள்ள பந்தங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதுனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல எல்லார்கிட்டையும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. என்னன்னா, நீ ஒரு சில காரணங்களால நேற்றுக்கு வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப லேட்டாக கொடுத்துட்டேன். அதுக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துகிட்டே இருந்தது, என்னாச்சு, என்ன ப்ராப்ளம், எதனால வீடியோ வரல, இன்னைக்கு வீடியோ வருமா வராதா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. அப்போ நான் வீடியோ எடிட்டிங் தான் பண்ணிட்டு இருந்தேன். இன்னும் இரண்டு பந்தங்களையும் சேர்த்து போடணும் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் ரொம்ப லேட் ஆனதுனால இதுக்கப்புறம் வந்து நம்ம மீதி இருக்கிற இரண்டு பந்தங்களை பற்றி நாளைக்கு வீடியோ பதிவு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கடகடன்னு அது வரைக்கும் சேவ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணி கொடுத்துட்டேன். அப்போ தான் ஒரு விஷயம் நினச்சேன், நம்ம வந்து ஒரே நாளில் வீடியோ எடுத்து அன்றைக்கே எடிட் பண்ணி போகிறதுனால தான் இந்த டைமிங் பிரச்சனை ரொம்ப வந்து பெரிய விஷயமா இருக்குது. அதனால தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னென்னா, இன்றைக்கி வீடியோ பதிவு நம்ம கொடுக்கணும்னா முன்னாலே வந்து எடுத்து வீடியோ எடிட் பண்ணி வச்சிடணும். இது அன்றைக்கே எடுத்து நம்ம அன்றைக்கே போஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டாக ஒரு முடிவு எடுத்துட்டேன். இப் இப்போ ஒரே ஒரு டவுட் மட்டும் எனக்கு கிளியர் பண்ணிடுங்க. என்னென்னா, என்னுடைய வீடியோ பதிவு காலையில் பத்துலேருந்து பதினோரு மணிக்கு நான் போஸ்ட் பண்ணட்டுமா, இல்லை இல்லை மத்தியானம் இரண்டு மணிக்கு மேலே நான் போஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி எந்த டைமிங் நீங்கள் சொல்கிறீங்களோ, எது ரொம்ப மெஜாரிட்டியாக இருக்கோ அந்த டைம்லேயே வந்து நான் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நேரத்திலேயே வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன். இதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல்லேருந்து நீங்கள் சொல்லக்கூடிய நேரத்திலேயே வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றத நான் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய இன்னல்களையும் கஷ்டங்களையும் போக்க தான் பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள் நமக்காக அருளிய அருளிய மிக சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்றுதான் இந்த பந்தங்கள். இந்த பந்தங்கள் மொத்தம் எனக்கு எத்தனைன்னு தெரியல, உங்களுக்கு தெரிந்தா கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். துபாயில இருந்து குழந்தைவேல் அப்படின்றவர் வந்து நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாரு, மொத்தம் எட்டு பந்தங்கள்மா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொல்லும் போது தான் எனக்கும் தெரிஞ்சது, மொத்தம் எட்டு பந்தங்கள்ல நான் இது வரைக்கும் ஏழு பந்தங்களை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கேன். இன்னும் ஒரு பந்தம் வந்து எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். நான் சென்ற வீடியோ பதிவுல நான்கு பந்தங்களை பத்தி நான் சொல்லியிருக்கேன். கமல பந்தம், சதுரங்க பந்தம், மயூர பந்தம், ரத பந்தம். இந்த நான்கு பந்தங்களை பத்தி நான் உங்களுக்கு தெளிவா விளக்கத்தோட சொல்லியிருக்கிறேன். அதை அந்த பந்தங்களை படித்து எல்லாரும் பயன் பெறணும் அப்படின்றத என்னுடைய ஆசையும் கூட. இன்னும் மீதம் இருக்கிற ரெண்டு பந்தங்கள், அதாவது நாகபந்தம், அதுக்கப்புறம் சஸ்திர பந்தம், இந்த இரண்டு பந்தத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். சென்ற வீடியோ பதிவுல நான்கு பந்தத்தை பத்தி சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ பதிவை யாரும் பார்க்கல, இந்த வீடியோ தான் நீங்க முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா சென்ற வீடியோ பதிவை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்,
தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து நாகபந்தம் படிப்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போமா? சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், அடிக்கடி பாம்பு வந்து நீங்க பாக்குற மாதிரி நேரிடும். அதாவது கனவுல வந்து பாம்பு ரொம்ப தொல்லை பண்ற மாதிரி, பாம்பு வந்து கடிக்கிற மாதிரி, விஷப்பூச்சிகளின் தொல்லைகள், இந்த விஷ ஜந்துக்கள் வந்து உங்களை கடிக்கிறது, மாலை சுற்றி பிறந்த தோஷம். அதாவது ஒரு சில குழந்தைங்கள் வந்து கழுத்துல மாலை சுத்தி பிறந்திருக்கு, அதுவும் வந்து ஒரு வகையான தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி தோஷங்கள் எல்லாம் போக்குற விதமாக இந்த நாகபந்தத்தை நம்ம தொடர்ந்து படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இது போல பிரச்சனைகள் இருந்து நம்ம விடுவித்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலருக்கு தன்னுடைய உடம்புல ஒரு சர்ப்பத்தின் தோஷத்தின் காரணமாக தன் உடல்ல பார்த்தீங்கன்னா பாம்புடைய சர்மம் போலவே ஒரு சிலருக்கு இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த நாகபந்தத்தை நம்ம பாராயணம் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பா இந்த சர்ப்ப தோஷத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்றத பாம்பன் ஐயா அவர்கள் நமக்காக சத்தியவாக்கா கொடுத்திருக்காரு. இந்த நாகபந்தத்தை எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை படிச்சு காமிக்கிறேன். நீங்க தொடர்ந்து படிச்சுட்டே வந்தீங்கன்னா கண்களுடைய இன்னல்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்ன்றதை நான் சொல்லிக்கிறேன்.
சேயா சேயாதே தேயா சேயாசே மாயா மாயாவா வாயா மாயாமா வாயா மாவாயா மாயா சேமாசே யோயா நேயாவோ யாயே தேயாலே. இந்த துவித நாகபந்தத்தினை மனதார படித்து கொண்டே வந்தால் ராகுகேது தோஷமும் நீங்கும் என்பது ஐதீகம்.
அடுத்ததாக எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பந்தம் தான் இந்த சஸ்திரபந்தம். இந்த சஸ்திரபந்தத்தை ஆல்ரெடி எல்லாரும் நிறைய பேர் வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா இத்தனை பந்தத்துலயும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பந்தம் அப்படின்னா இந்த சஸ்திரபந்தம் தான். நிறைய பேர் பாராயணம் பண்ணி பலன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சஸ்திரபந்தத்தை யாரெல்லாம் படிச்சு நீங்க பயன்பெற்றிருக்கீங்க அப்படின்றவங்க கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா புதிதாக படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர விதமா இருக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பந்தம் தான் இந்த சஸ்திரபந்தம். இந்த சஸ்திரபந்தம் படிப்பதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் என்னன்னு பார்க்கலாமா? தொழிலில் வெற்றி பெற, செல்வம் செழிக்க, எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் இந்த சஸ்திரபந்தத்தை நம்ம பாராயணம் செய்து கொண்டே வந்தால். அது மட்டும் இல்ல, கோடீஸ்வர யோகமும் தர வல்லது இந்த சஸ்திரபந்தம். ஒரு சிலர் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறமா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நான் என்ன மந்திரம் படிக்கிறதுன்னு தெரியல, நான் ரொம்ப நாளா ஒரு தொழில் நடத்திட்டு வரேன், அந்த தொழில வந்து எனக்கு விருத்தியே ஆக மாட்டேங்குது, இல்லைன்னா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, இல்லை நான் செய்துகிட்டு இருக்கிற வேலையில இல்ல உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பொருளாதார ரீதியா என்னென்ன இன்னல்களை என்னென்ன கஷ்டங்களெல்லாம் நீங்க பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ உங்க எல்லாருக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு பந்தம் தான் இந்த சஸ்திரபந்தம். இந்த சஸ்திரபந்தத்தை நீங்க முருகப்பெருமான மனதார நினைத்து, பாம்பன் சுவாமிகளை மனதார நினைத்து நீங்க தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சங்கல்பம் எடுத்து ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை படி.
வால வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலைபூண் ஏம திறமால் வளர்தே சாலவம் மாபாசம் போகம் அதிதேசுவார் மாபூதம் வா பாதம் தா வேலவா.
இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா பந்தங்களையும் படிக்கக்கூடிய முறையும் இதுதான். இது நீங்க எந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இருக்கீங்கன்றதை பொறுத்து அந்த பந்தத்தை வந்து நீங்க தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல நாட்கள்ல தான் வந்து இதை படிக்க ஆரம்பிக்கணும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி, தேய்பிறை சஷ்டி இல்லை கிருத்திகை, இந்த மாதிரி முருகனுக்கு உரிதான ஒரு நாள்ல தான் நீங்க படிக்கவே ஆரம்பிக்கணும். ஏன்னா யாரோ சொன்னாங்கன்றதுக்காக ஒரு ரெண்டு நாள் படிச்சுட்டு எனக்கு வந்து இந்த மந்திரம் படிச்சேன் எனக்கு பலனே தரலையே அப்படின்னு வந்து யாருமே சொல்லக்கூடாது. நீங்கள் முழு மனதோட நம்பிக்கையோட இந்த பாராயணம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும்ன்றதை நான் வந்து நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். இந்த பூஜையை எப்படி முத முதல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுத்துட்டீங்க. அதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ எடுத்துட்டீங்க. காலை அல்லது மாலை, அது உங்களுடைய நேரத்தை பொறுத்து எடுத்துக்கோங்க. முருகர் படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு பிரசாதமாக ஒரு டம்ளர் பால் வைங்க. அதுக்கப்புறம் பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் மனசார நினச்சிக்கிட்டு, பாம்பன் சுவாமிகளையும் மனசார நினச்சிக்கிட்டு முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த பந்தத்தை தினந்தோறும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் படிக்க போகிறேன், என்னுடைய கஷ்டத்திலிருந்தும் என்னுடைய இன்னல்களிலிருந்தும் நீங்கள் தான் விடுதலை கொடுக்கணும் முருகா அப்படின்னு மனசார ஒரு பாதத்தில் நீங்கள் சரணாகதி அடைந்து ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை நீங்கள் வந்து இதை பாராயணம் செய்யணும். முதல் முறையாக படிக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு நிமிஷத்தில் வந்து நீங்கள் அந்த பாட்டை படித்து முடிச்சிடலாம். இது நீங்கள் காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். நீங்கள் இதை நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்ய செய்ய கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் காண முடியும். இப்போ ஒரு சிலர் வந்து நான் தினம் படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் இருபத்தி ஏழு முறைலாம் படிக்கிறது கஷ்டமா அப்படின்றீங்களா? அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் இருபத்தி ஏழு முறை படிங்க, இல்லை சஷ்டி கிருத்திகையில் படிங்க. மீதி இருக்கக்கூடிய நாட்களில் தினம் ஒரு மூணு முறையாவது எல்லா பந்தங்களையும் இல்லை அப்படின்னாலும் இந்த சஸ்திர பந்தத்தை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுறதே ரொம்ப ரொம்ப சிறப்பானது. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்தும் உங்களை விடுவிக்கக்கூடியதுதான் இந்த சஸ்திரபந்தம். இந்த பூஜையானதை தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட நீங்க பண்ணலாம். கடைக்கு போயிட்டீங்க, கடையில வந்து விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணிட்டு தானே நீங்க வேலையை ஆரம்பிப்பீங்க. பூஜை செய்யும் போதே அங்கேயே வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல படிக்கிறது இன்னும் வந்து சால சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. வேலையை ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னாலே இந்த மந்திரத்தை மனசார முணுமுணுத்து கொண்டே நீங்க வந்து உங்க வேலையை ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரத்தை தினம் சொல்ல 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 உங்களுக்கு எல்லாவித நன்மைகளும் தேடி வரும். நீங்க முருகரை மனசார வேண்டிட்டு இந்த பூஜையை செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவினை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.